My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி காட்ட போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸ்னுடைய செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு, இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இந்த அளவு உள்ள ப்ளவுஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து கட் பண்ணி காட்ட போகிறோம். நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத முதல்ல நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைனிங் துணியில் வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணியில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு இன்ச்சு செஸ்ட் அளவுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்டிமீட்டர் லைனிங் துணி இருந்தால் போதும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த லைனிங் துணியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த கரைப்பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கா அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த நேர் வந்து இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். அதாவது இந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய கரைக்கு நேராக வந்து இருக்கிற மாதிரி எல் ஷேப்பில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஒரு பீஸ் இருந்தால் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து அளவெடுக்கலாம். நீங்கள் அளவெடுத்தும் தைக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெஷர்மெண்ட்டு வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நமக்கு வந்து துணி வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிடையாது. இப்போ இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ச்சு தான் வருது. அந்த ஒரு இன்ச்சுக்கே ஒரு நூறு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வருது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், துணி வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து விடணும். இப்போது இப்போ இந்த அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு நான் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ நமக்கு மடி ப்ளவுஸ் வந்து இப்படி தான் மடிக்க போகிறோம். இப்படி மடிக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இது வந்து உயரம், இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்னுடைய அகலம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து அப்படியே வந்து வச்சுக்கலாம். கழுத்துக்கு கீழே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கழுத்துக்கு கீழே இந்த டாட்டுக்கு மேலே சென்டரில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படியே நேராக வந்து பிடிச்சிக்கிறேன். நேராக பிடிச்சிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரை பகுதியிலேருந்து இந்த பக்கம் நான் வந்து வைக்கிறேன். இப்போ நமக்கு இந்த இடத்துல துணி வந்து கம்மியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதும் இந்த இடத்துல நமக்கு தையல் இருக்குது இல்லைங்களா, அந்த தையலை தான் நம்ம வந்து வைக்கணும். சைடில் தையல் இருக்குல்ல, அந்த தையலை வந்து இந்த மார்க்கில் வந்து வைக்கணும். இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் துணி நமக்கு வந்து எக்ஸஸ் வந்து அரை இன்ச்சு நமக்கு வந்து வரும். இப்போது இதே அளவை அப்படியே நேர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கரெக்டாக தையல் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணலாம். அதாவது இந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய தையல் அளவுக்கு மார்க் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணும்போது ப்ளவுஸில் துணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து வந்துடும். இப்போது இதை தனியாக எடுத்து நம்ம டேப்பில் வந்து அளந்து பார்க்கலாம். கரெக்டாக அந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய தையல் வரைக்கும் நான் வந்து அளந்து காட்டுறேன்.
பத்தொம்பது இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வருது. இந்த ரெண்டு மார்க்கும் சென்டரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது இன்ச்சு வருதா அப்படின்றதையும் பார்க்கலாம். கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு முறை செஸ்ட் அளவு மட்டும் நாம் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கணும். கரெக்டாக பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த அளவை தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நம்ம வந்து மடிக்கணும். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மடிக்கணும். இப்படி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அகலமாகவும் ஒரு பக்கம் அகலம் கம்மியாகவும் வந்து மடிக்கக்கூடாது. கீழே எவ்வளோ மடிக்கிறோமோ மேலே வந்து அதே அளவுக்கு மடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக வந்து மடிச்சிட்டோம். மடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது லைனிங் துணின்றதுனால கீழ்ப்பக்கம் வந்து மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்னுடைய உயரம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணுறதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ்னுடைய முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவு இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். கீழ்ப்பக்கம் ரெண்டும் கரெக்டாக ஒன்றா வச்சுக்கலாம். இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வைக்கும்போது கப்ளூஸ் வந்து எடுத்து விட்ருங்க. மேலே எடுத்து விட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜாயிண்ட் வந்து சென்டரில் நமக்கு வந்து வருது. அதாவது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் இதுக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ இதே அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் திருப்பி கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு பேக் சைடு வந்து டாட் பிடிப்பீங்களா, அதுக்கு நேராக வந்து கீழே பிடிச்சிக்கிட்டு மேல் பக்கம் ஷோல்டர் ஜாயிண்ட்டு தையல் போட்ட வரைக்கும் இருக்குங்களா, அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உயரம். இதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் அப்படின்றதுனால அதிகமாக வந்து தண்ணியில் போட்டால் சிங்க் ஆகாது. இதே காட்டன் ப்ளவுஸ் வந்து அவங்க அளவுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து சேர்த்து வந்து வச்சுக்கோங்க, தண்ணியில் போட்டால் வந்து சிங்க் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம், இந்த கீழ்ப்பக்கத்துலேருந்து இந்த கழுத்தினுடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ரெண்டாக மடித்து மார்க் பண்ணலாம். கரெக்டாக சென்டராக பிடிச்சிக்கோங்க. ரெண்டு டாட்டையும் ஒன்றா பிடிச்சிங்கன்னா சென்டர் வந்துடும். இப்போ கழுத்து பகுதி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழ்ப்பக்கம் வச்சு கரெக்டாக வந்து கழுத்து இருக்கக்கூடிய அளவுக்கு நாம் வந்து மார்க் பண்ணலாம். எம்மிங் பண்ணுறதா இருந்தால் மேலே ஒரு மார்க் ஒன்று பிடிச்சி தைக்கிறதுக்கு போடுங்க. இல்லை நீங்கள் பைப்பும் கொடுக்குறதா இருந்தால் அந்த ஒரு மார்க்கே நமக்கு வந்து போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்மிங் தான் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மார்க் ஒன்று பிடிச்சி தைக்கிறதுக்காக நான் வந்து மேல் பக்கம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து கை ஆமோல் இறக்கம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸ்னுடைய இறக்கம் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணதுனால நாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைடும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதையும் வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் வந்து வச்சுட்டு வரேன்.
நல்லா இழுத்து பிடிங்க, ஏன்னா அந்த இடத்துல தையல் போடுறதுனால லேசாக வந்து சிங்க் ஆன மாதிரி இருக்கும். கரெக்டாக இழுத்து பிடிச்சி கரெக்டாக இந்த தையலுக்கு மேலே எந்த இடத்துல நம்ம அந்த உள்பக்கம் கட்டிங் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ப்ளவுஸ்னுடைய இறக்கம், கழுத்து இறக்கம், கை ஆமோல் இறக்கம் எல்லாமே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கழுத்தினுடைய அகலம் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா கை ஆமோல் அகலம் ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட பின்பக்கம் இருக்கக்கூடிய கழுத்து எடுத்து எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கலாம். ஒன்றா வச்சுக்கிட்டு இந்த கழுத்தை வந்து நம்ம சென்டராக வந்து பிடிச்சிக்கலாம். இப்போது இதை அப்படியே நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் நம்ம வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணதுனால கரெக்டாக நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து இந்த கழுத்தினுடைய சென்டர் பகுதியை வச்சுக்கிட்டு இப்போ இதை நாம் அப்படியே மேல் பக்கம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு கழுத்து வந்து கட் பண்ணால் எப்படி ஒரே நேராக வரணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்து வைக்கும்போது கரெக்டாக பாருங்கள், இந்த மார்க்லேருந்து ஷோல்டர் தையல் வந்து பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு வந்து கரெக்டாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா இப்போ நாம் வச்சுனுங்கிறது கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க, கொஞ்சம் ரொம்ப கீழே இறங்குச்சுன்னா கொஞ்சம் வெளியே நவுத்தி வைங்க. இப்போ ஜாயிண்ட் இங்கே இருக்குதுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நவுத்தி வச்சிங்கன்னா கீழே வந்து இறங்கிக்கும். கொஞ்சம் உள்பக்கமாக நவுத்தி வச்சிங்கனாலும் ஜாயிண்ட் வந்து மேலே ஏறிக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இதை நாம் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மடித்து எம்மிங் பண்ணியிருக்காங்க. இப்போ இது நீங்கள் பைப்பிங் கொடுக்குறதா இருந்தால் இதே அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதனுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு நமக்கு வந்து இருக்குது. அப்போ நமக்கு பைப்பிங் கொடுக்குறதா இருந்தால் ரெண்டே முக்கால் அப்படியே வந்து வச்சு கட் பண்ணிக்கலாம். மடித்து எம்மிங் பண்ணுறதா இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு தான் வந்து வைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து வச்சுருக்கிறேன். இல்லை நீங்கள் கழுத்து கொஞ்சம் அகலமாக போடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் கூட வைக்கலாம். முப்பத்தெட்டு இன்ச்சு செஸ்ட் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வச்சு கட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு இந்த பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க் ஒன்று செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் கழுத்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கை ஆமோல் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்த்து வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். பேக் சைடு உள் பக்கமாக இருந்தால் அப்படியே மார்க் பண்ணலாம். மேல் பக்கமாக இருந்தால் ரெண்டு மார்க் பண்ணணும். மேல் பக்கமாக நம்ம மார்க் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க் வந்து பார்த்திங்கன்னா அகலத்துக்கும் ஒரு மார்க் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி தைக்கிறதுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கழுத்து வந்து ரொம்ப கிட்ட நெருக்கி போகிறதுனால இந்த ஷோல்டர்னுடைய அகலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தான் வந்து நமக்கு வந்து ஷோல்டரே வருது இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து வைக்கலாம், நார்மலாக வந்து வைக்கலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்படி மார்க் பண்ணிங்கன்னா இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு ஷோல்டர் சின்னதாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே அளவு கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அதே அஞ்சரை இன்ச்சு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றரை இன்ச்சு வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து வரும். இப்போ அடுத்து இந்த மார்க் பண்ணது இந்த ரவுண்டு வந்து சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து ஒரு முறை வந்து செக் பண்ணணும். ப்ளவுஸோட உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு வந்து திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து வரும். இப்போது கரெக்டாக அந்த ஜாயிண்ட்லேருந்து கரெக்டாக அந்த ரவுண்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ரவுண்டில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வந்தாங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த சைடு தையல் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செஸ்ட் அளவு வந்து நமக்கு வந்து முடியுது. அப்போது இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண பிறகு நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து மாற்றங்கள் இருந்தால் தெரியும். நம்ம வச்சு பார்க்குறதுக்கும் கட் பண்ண பின்னாடி செக் பண்ணி பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கழுத்தை கட் பண்ண அளவுக்கே வருதா அப்படின்றத செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக இங்கே வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக நமக்கு வந்து வருது. இப்போது இதில் இருக்கக்கூடிய அளவு வந்து நமக்கு வந்து கரெக்டு. அதே மாதிரி இந்த கை ஆமோல் ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணலாம். ஏன்னா கட் பண்ண பிறகு நமக்கு வந்து பிடிச்சி பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும். கரெக்டாக இருக்குது. இந்த கை ஆமோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் கட் பண்ண உடனே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணுன்னாலும் இப்போயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து இங்கே நம்ம கட் பண்ணோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணலாம். அதே அகலம் தான் நான் வந்து மடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மேல் பக்கம் வைக்கக்கூடிய அந்த ஷோல்டர் அளவும் இந்த அளவும் கரெக்டாக வைக்கும்போது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா ஒரே அளவு மடிச்சுங்கிறதுனால இப்போ நம்ம கரெக்டாக வந்து ரெண்டு பக்கமும் மடித்து வச்சுருக்கிறோம்.
இந்த கை ஆமோல் ரவுண்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பட்டிக்கு வந்து சைடில் வந்து மார்க் பண்ணணும். கரெக்டாக அந்த பட்டியை வந்து கீழ் பக்கமாக வச்சுக்கிட்டு இந்த கரெக்டாக பட்டியினுடைய தையல் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த எக்ஸ்ட்ரா துணி பார்க்கக்கூடாது. பட்டியினுடைய தையல் வந்து கரெக்டாக நம்ம இதில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் தான் விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டியில் இருக்கிறதுனால மேலே இருக்குது. இந்த துணி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே தான் வரும். அதனால் பார்த்திங்கன்னா கீழே தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண தேவையில்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோடு வந்து போட்டுக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கம் கப் சைஸ்னுடைய இறக்கம் இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். கரெக்டாக மேல் பக்கம் ஷோல்டரு பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த தையலில் வந்து இந்த மார்க் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு பகுதி இது வந்து கட் பண்ணி விட்ருக்காங்களான்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கரெக்டாக வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பட்டியினுடைய தையல் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ இதுக்கு கீழே தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து இறங்கும். கழுத்தினுடைய முன்பக்கம் இறக்கம் கரெக்டாக இதையும் அதே மாதிரி இந்த மார்க்கில் ஜாயிண்ட்டு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து நம்ம வந்து நெசவு வந்து நெசவு வந்து நேராக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இது இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டி ஜாயிண்ட்டு பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது. இதிலிருந்து ஒரு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே பிடிச்சி தைக்கிறதுக்கும் இங்கே டாட் பிடிக்கிறதுக்கும் மேல் பக்கம் கழுத்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதே அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ் கிடையாது. இந்த அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ் வந்து கிடையாது. இது பார்க்கும்போதே தெரியும். இது கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக தான் இருக்குது, பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்கள், இது கீழ்ப்பக்கம் ரவுண்ட் ஷேப்பே வந்து வரலை. அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கப் லூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பே சுத்தமாக வந்து கிடையாது. இப்போ இதே கப் லூஸ் நல்லா வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழ்ப்பக்கம் நல்லா இறக்கி வந்து நாம் வந்து மார்க் பண்ணணும். இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கமாக இப்படி இறக்கி நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இறக்கி தான் வந்து மார்க் பண்ண போகிறேன். என்னுடைய கட்டிங் ஸ்டைலுக்கு தான் நான் வந்து இதை வந்து கட் பண்ண போகிறேன். அதே மாதிரி கை ஆமோல் ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சென்டர் பாயிண்ட் அதையும் நம்ம வந்து தேவைன்னா மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக பாருங்கள் இந்த இடத்துல வந்து வருது. சைட்லேயும் அதே மாதிரி இந்த பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே பிடிச்சி தைக்கக்கூடிய அளவுக்கு வச்சுக்கிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்டு எங்கே வருதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணணும். மேலேயும் கீழேயும் சைட்லேயும் நம்ம வந்து செக் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும்.
இந்த கீழ்ப்பக்கம் முன்பக்கம் பட்டி வந்து கரெக்டாக வருமா அப்படின்றத பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வைக்கும்போது இந்த ஜாயிண்ட் எங்கே வருதோ மார்க் எங்கே வருதோ அந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு திருப்ப இதை எடுத்து நம்ம இந்த மார்க்கில் வைக்கும்போது கரெக்டாக வருதா அப்படின்றத பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு மிச்சமாக வருது. இந்த டாட்டா கொஞ்சம் இன்னும் நம்ம கொஞ்சம் சேர்த்து பிடிக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து பிடிக்கலாம். ஒன்றே கால்னால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்க் வந்து குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வருது. அதாவது ஒன்றே கால் இன்ச்சு டாட் பிடிச்சிங்கன்னா இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நமக்கு செஸ்ட் அளவுக்கும் இடுப்பு அளவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு, இடுப்பளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது இது செஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தால், நாலு இன்ச்சு அல்லது மூணு இன்ச்சு இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிராஸாக வந்து நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து வரும். இப்போ இதுக்கு அந்த மாதிரி நமக்கு வந்து வரல. இப்போ இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கழுத்து ரவுண்டு இதில் இருக்கிற மாதிரியே நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தால் ஸ்கொயராக வந்து கோடு போட்டு இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணி கட் பண்ணுங்கள். ரவுண்ட் பண்ணி கட் பண்ணால் கழுத்து கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். இப்படி கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிங்கன்னா கழுத்து கொஞ்சம் அழுத்தி பிடிக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து கிராஸ் வந்து கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து டைட் ஆகும். நல்லா வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி எடுக்கும்போது கழுத்து வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணி முடித்த உடனே பேக் சைடில் கரெக்டாக வச்சு நம்ம வந்து ஒரு முறை பார்த்துக்கணும், கரெக்டாக இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டரும் கை ஆமோல் ரவுண்டும் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த கீழ் பக்கம் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோராயமாக தான் வந்து கட் பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது கட் பண்ண வரலன்னா இந்த மாதிரி கோடு போட்டு வந்து கட் பண்ணுங்கள். இந்த ரவுண்டில் வந்து கோடு போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதாவது இந்த டாட் நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட் பிடிக்கிற தா அளவுக்கு வந்து விட்டுட்டு இந்த பக்கம் கோடு போட்டு இந்த பக்கம் கோடு போட்டு நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்னுடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலு இன்ச்சு வந்து நமக்கு வந்து வருது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு நான் வந்து வச்சுருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய கேப் வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைச்சி முடிக்கும்போது ரெண்டரை இன்ச்சு வந்து பட்டி வரும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு பட்டி வரும். அதாவது இந்த பக்கத்தை விட இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு நமக்கு வந்து வரும். சென்டரில் ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைஞ்சி வந்து எடுத்தோங்கன்னா பட்டி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பட்டியினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் பதினொன்னே கால் இருக்குன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா பட்டினுடைய லென்த்து வந்து வைக்கலாம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டாட் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து நம்ம வந்து பிடிக்கும்போது பாருங்கள் ஒம்பது இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்டி வந்து சரியாக வந்து வரும். ஒன்றே கால் இன்ச்சு டாட் பிடிச்சா ஒம்பது இன்ச்சு அல்லது ஒம்பது கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து வரும். அதுக்கு மாதிரி பட்டினுடைய லென்த் வந்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து தைக்கும்போது தான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ வந்து கட் பண்ண மாட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட் ரெண்டுமே எடுத்துட்டோம். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக நான் வந்து மடிச்சிருக்கிறேன். இந்த கீழ் பக்கம் இருக்கக்கூடிய கரைப்பகுதி வந்து கட் பண்ணி எடுத்துடணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீயில் கட் பண்ணுற ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைன் துணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கரை பக்கம் இருக்கிறது வந்து கீழ் பக்கம் வர மாதிரி வைங்க. ஏன்னா நம்ம பார்ட்ரு சேரீலாம் வரும்போது பார்ட்ரு வச்சு தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர் பீஸ் வந்து மடித்து வச்சு தையல் போடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு பீஸ் வந்து இப்படி மடித்து வச்சு தையல் போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் லென்த்து வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் லைனிங் துணி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கை வந்து ஃபினிஷிங் வராது பா கரை வச்சு தைக்கும்போது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கை வந்து நான் வந்து குறுக்கில் வந்து கட் பண்ணுறேன் லைனிங் துணியில் மட்டும்தான். இதே நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங் தான் வந்து போடணும். இந்த கையை வந்து நம்ம வந்து தோராயமாக மடிச்சிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் உள்பக்கமாக திருப்பிக்கிட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து விடணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த தையல்லேருந்து வைக்கணும். இந்த மார்க்கை தையலில் வைக்கும்போது நமக்கு எங்கே வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து மடிக்கணும். ப்ளவுஸில் வந்து ப்ளைனாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லாம் எதுவும் கிடையாது இந்த ப்ளவுஸில். அதனால் பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து மடித்து எம்மிங் பண்ணுற மாதிரி வந்து நம்ம வந்து வைக்கணும். எம்மிங் பண்ண போதில் அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட போகிறோம். மடித்து எப்படி தையல் போடுறது எம்மிங் பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போது இந்த ஸ்லீவை வந்து அப்படியே வச்சுக்கலாம் மேல் பக்கம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய அகலத்துக்கு. இப்போ ஸ்லீவ் வந்து எப்படி இருக்குதோ அப்படியே வந்து கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். மேல் பக்கம் கோடும் கரெக்டாக இருக்கணும், சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். நல்லா இழுத்து பிடிச்சி இந்த ஜாயிண்ட் தையல் ஜாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க் பண்ணணும். இந்த இடத்துல இந்த கையினுடைய அகலம் கரெக்டாக எங்கே வருதுன்னு பார்த்து அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இங்கேருந்து இந்த கையினுடைய தையல் எங்கே இருக்குன்னு பார்த்து இங்கே ஒரு மார்க்கு, அதுக்கு கீழே ஒரு மார்க்கு. பார்த்தா கையினுடைய அளவும் நாம் வந்து மார்க் பண்ணிட்டோம். கோடு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு வருது. இதுக்கு வந்து அவ்வளோ தேவையே கிடையாது. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அரை இன்ச்சு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது மூன்றரை இன்ச்சு வந்து கேப் வந்து வருது. இப்போ இந்த மூன்றரை இன்ச்சு கேப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கையினுடைய ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வருதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். கை ஆமோல் ரவுண்ட் வந்து செக் பண்ணோம்னாவே நமக்கு வந்து தெரியும். கரெக்டாக பாருங்கள், இந்த தையல் வரத்தால் நமக்கு இந்த ஜாயிண்ட் வந்து வருது. அப்போ மூன்றரை இன்ச்சு இறக்கி வச்சாவே நமக்கு வந்து போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து கட் பண்ணும்போது வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் முதலே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கீழ்ப்பக்கம் ரவுண்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அதாவது கீழ்ப்பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நேர் பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்து மேல் பக்கம் கொண்டு போகலாம். இந்த ஜாயிண்ட் வரத்தால் லேசாக பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணி நம்ம வந்து கொண்டு போயிடலாம். இப்போ இது கட் பண்ண பிறகு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கை ஆமோல் ரவுண்ட் அகலத்தில் சென்டரில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை கீழ்ப்பக்கம் இருந்து ஒரு அரை இன்ச்சு மேல் பக்கம் ஏற்றி நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த மார்க்லேருந்து மேல் பக்கம் மேல் ரவுண்டும் கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா அப்படி கீழ் ரவுண்டும் நம்ம வந்து மார்க் பண்ணி கவர் தட்டை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸில் கட் பண்ண ஆம்ஹோல் ரவுண்டும் ஸ்லீவில் கட் பண்ண ஆம்ஹோல் ரவுண்டும் ஒன்றா வருதா அப்படின்றத பார்க்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு சைடில் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா வைக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வரணும். கரெக்டாக பாருங்கள், இங்கேயும் வருது. மேல் பக்கம் இங்கே பிடிச்சி தைக்கிற அளவுக்கு துணி வந்து நோத்தி வச்சுட்டு வைக்கிறேன். நம்ம கை ஆமோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வருது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். அதாவது நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து கட் பண்ணும்போது எல்லா அளவும் நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். பேக் சைடு கழுத்து, ஃப்ரண்ட்டு கழுத்து, கை ஆமோல் ரவுண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணணும். இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வந்து பட்டி ரெடி அளவு வந்து நமக்கு வந்து வேணும். இப்போ கீழ் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா பட்டியினுடைய அகலம் நமக்கு வேணும் மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு. அதேமாதிரி பட்டியினுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒம்பதே கால் இன்ச்சு சொன்னேன். ஒம்பதே கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு மூணு இன்ச்சு பட்டியினுடைய அகலம், மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கப் டாட் எங்கே வருமோ அந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வரும் நம்ம கப் டாட். இந்த இடத்துல நமக்கு வந்து கப் டாட் வந்து வரும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சைடில் ஒன்றரை இன்ச்சு வந்து துணி போயிடும். இப்போ மிச்சம் இருக்கிறதுல ஒரு பக்கமாக தான் நமக்கு நோந்து வந்து வரும். அப்படி இல்லைன்னா ஒரு மூணே கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச்சுக்கு இந்த கோட்லேருந்து அரை இன்ச்சு கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி. இந்த பட்டியை கட் பண்ணி நம்ம கீழே எந்த அளவுக்கு பிடிச்சி வைக்கிறதுக்கு மார்க் பண்ணுமோ அதே அளவுக்கு பிடிச்சி தைக்கும்போது பேக் சைடு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது வந்து கட் பண்ணிக்குவேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு இன்ச்சு செஸ்ட் அளவு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவு உள்ள ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோ பிகினர்ஸு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.